ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற கொப்புடைய நாயகியம்மன் திருக்கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் செவ்வாய் பெருந்திருவிழா நடைபெற்று வருகிறது. எட்டாம் நாள் திருவிழாவான நேற்று அம்மன் சர்வ அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு மாவிளக்கு, அர்ச்சனை மற்றும் தேங்காய் உடைத்து வழிபட்டார். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்தனர்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.